பச்சைபுடவைக்காரி.
கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
தாயே மதுரை மீனாட்சி அம்மா, பச்சை புடவைக்காரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் வாத்சாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தந்தோதன்னி பிரச்சோதயாத். பரமேஸ்வரி ஹர ஹர மகாதேவ சிவகாமி போற்றி. ஆதிசக்தியான தேவியே, அனைத்து வித மங்களங்களையும் அருள்பவளே, மூன்று கண்களைக் கொண்டவளே, போற்றி வணங்குகிறேன். மதுரை மீனாட்சி அம்மா.
ஏன்பா தம்பி, மீனாட்சிக்கிட்ட பேசுகிறவர் வீடு எங்கப்பா?
ஆ
இந்த புத்தகமெல்லாம் எழுதுவாராமே.
ஆ தெரியும் பாட்டி. இப்படியே நேராக போனீங்கன்னா மூணாவது வீடு தான். ஆமாம் பாட்டி.
அப்படியா?
ஆ சரி வாங்க.
சரியா, ரொம்ப நன்றி.
ம்.
காஃபி.
ஆ ஆ குடு.
எங்க பொண்ணு ஃபோன் பண்ணிருந்தா.
ஆ என்னம்மா?
இன்னும் 2 நாள்ல காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா, மறந்துடாதீங்க.
ம், கட்டிடலாமே.
ம்.
ஐயா ஐயா, வீட்டில் ஆள் இல்லையா?
யாரு? இரு, நான் பார்க்குறேன். வாங்கம்மா.
மீனாட்சி கிட்ட பேசுறவர் வீடு இதான்னு சொன்னாங்க. அவரை பார்க்கணும், பார்க்கலாமா?
இந்த வீடு தாம்மா. வாங்க வாங்க.
ஆ,
ஆ கொடுங்க கொடுங்க. ஆ இந்தா.
அமிர்தமா இருக்கு தாயி.
இன்னொரு கிளாஸ் சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் தாயி, போதும்.
ம்.
இந்த சின்ன வயசுலேயே எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கீங்க.
ஆ
நல்லா இருக்கணுங்க ஐயா.
நன்றிம்மா.
உங்க காலை தொட்டு கும்பிட்டா கூட மீனாட்சி சந்தோஷப்படுவா.
ஆ ஐயோ அம்மா, நான் சாதாரண மனுஷன். அந்த மீனாட்சி அம்மா என்னையும் தேர்ந்தெடுத்தான்னு எனக்கே ஒன்றும் புரியல. உங்களை மாதிரி பெரியவங்க தான் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும். ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க சாமி, நல்லா இருங்க.
நன்றிம்மா. சரி, இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கீங்க, நான் என்ன பண்ணணும்?
எனக்குன்னு ஒன்றும் இல்லைப்பா. பக்கத்து கிராமத்துல ரூபாய்க்கு ஒரு இட்லின்னு வியாபாரம்.
ஓ, நீங்க தானாம்மா?
ம்.
உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. இந்த விலைவாசியில தனி ஆளா கஷ்டப்பட்டு அடுப்பு நெருப்புல நின்று இட்லி சுட்டு கொடுக்குறீங்க.
இந்த நெருப்பெல்லாம் நம்மள ஒன்றும் பண்ணாதியா. இந்த உலகத்திலேயே மோசமான நெருப்பு ஒன்று இருக்கு. நம்ம வயித்துல 3 வேளை எரியுதே அதுதான். அதை அணைக்காம எரிய விட்டா மனுஷன் புத்தியவே எரிச்சுரும். அதை அடக்கத்தானே மனுஷனுக்கு இத்தனை பாடு வேஷம். அந்த நெருப்பை அணைக்க என்னால முடிஞ்சதை செய்யற பாக்கியத்தை அந்த மீனாட்சி எனக்கு கொடுத்துருக்கா. அதுல எனக்கு கொஞ்சம் நிம்மதி. உங்களை தேடி வந்தது அதுக்கு இல்லையா. போன வாரம் ஒரு சித்தரோ சாமியோ வந்து சாப்பிட்டுட்டு என்னை பார்த்து, நீ நிறைய புண்ணியம் பண்ணியிருக்க, உனக்கு நிச்சயம் சொர்க்கம் கிடைக்கும், கவலைப்படாதன்னு சொல்லிட்டு போனாரு. அப்ப இருந்துதாயா கவலையா கிடக்குறேன். எனக்கு இந்த சொர்க்கம்லாம் வேணாம் ஐயா. நரகம் கிடைக்கணும்னு அந்த மீனாட்சிக்கிட்ட வேண்டாத நாளே இல்லை.
அந்த சாமி சொன்னதுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் பயமா இருக்கு. நீ தான் மீனாட்சி கிட்ட பேசி எனக்கு நரகம் கிடைக்க ஏற்பாடு பண்ணணும்.
அம்மா,
உனக்கு புண்ணியமா போகும்யா. எப்படியாவது ஏற்பாடு பண்ணியா. இந்த அம்மாவுக்காக மீனாட்சி கிட்ட பேசியா. உன்னை தான் நம்பி வந்திருக்கேன் ராஜா. உன்னை நம்பிதாயா இருக்கேன். நரகம் கிடைக்கணும்னு அந்த மீனாட்சி கிட்ட வேண்டாத நாளே இல்லை. அந்த சாமி சொன்னதுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் பயமா இருக்கு. எனக்கு நரகம் கிடைக்க நீ தான் ஏற்பாடு பண்ணணும். உனக்கு புண்ணியமா போகும்யா.
ஏங்க, கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம். ஏங்க, என்னாச்சு?
இல்ல, அந்த அம்மா பேசிட்டு போனதை நினைச்சுதான் யோசனையாவே இருக்கு. ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு வேண்டுதல்? அவங்களுக்கு சொர்க்கம் நரகம் பத்தி புரியாம இருக்காது. இருந்தும் நரகம் போகணும்னு யாராவது விரும்புவாங்களா?
ஆமாங்க, அவங்க அப்படி கேட்டுட்டு போறதுல ஏதோ காரணம் இருக்கு.
நானும் அந்த காரணத்தை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பாரேன், நரகம்னு சொல்ற வார்த்தையே நமக்குள்ள பயத்தையும் துன்பத்தையும் கொண்டு வந்துருது. அதான் வேதனை, கொடுமை, துயரம்னு என்னென்னமோ ஞாபகத்துக்கு வருது. அப்படி இருந்தும் அந்த அம்மாவுக்கு ஏன் அப்படி ஒரு வேண்டுதல்?
அவங்க ஒரு புதிராதான் தெரியறாங்க. உண்மையிலே நரகத்துக்கு போனா திரும்பவே முடியாதா? என் ஃப்ரெண்டு கூட அவங்க மதத்துல சில கொடூர குற்றங்களுக்கு நிரந்தர நரகம்னு சொல்லியிருக்கிறதா சொல்லுவா. நிரந்தர நரகத்துக்கு போனவங்க அப்ப கடைசி வரை திரும்பறதுக்கு வழியே இல்லையா? அப்ப நம்ம மதத்துல அப்படி நிரந்தர நரகத்தை பத்தி ஏதாவது சொல்லியிருக்கா?
யோசிச்சு பார்த்தா அப்படி இருக்க முடியாதுன்னு தான் தோணுது. கொடூர குற்றங்களுக்கு கூட முனிவர்களும் ரிஷிகளும் சாபத்தோட சாப விமோச்சனத்தையும் சேர்த்தே தான் கொடுத்துருக்காங்க. நாமெல்லாம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இடையில உழல்ற சாமானிய மனுஷங்க. சந்தர்ப்ப சூழல்ல ஏதாவது கொடூர குற்றங்களை செஞ்சுட்டா அதுக்கு நரகம்தான் கிடைக்கும்னா யோசிக்கவே மனசும் உடம்பும் பதறது. நிச்சயமா இருக்காது. ஆனா அந்த அம்மா ஏன் இப்படி கேட்டாங்க? நிரந்தர நரகம்லாம் இருக்கா? இந்த கேள்விக்கெல்லாம் என் தாய் மீனாட்சி கிட்ட தான் பதில் இருக்கும். யார் இந்த நேரத்துல தனியா? இந்த நேரத்துல பஸ் ஆட்டோ கூட இந்த பக்கம் வராதே.
யாரும்மா நீங்க? வழி தெரியாம நிக்கிறீங்களா?
வழி தெரியாமல் அல்ல, வழி காட்ட நிற்கிறேன்.
அம்மா, தாயே, தாயே,
உன் சந்தேகங்களை கேட்கலாமே.
கடவுள் நீங்க கொடுக்கிற தண்டனையை பத்தி தான் தாயே.
நீ தினமும் என் கோயிலுக்கு வரும் வழியில் ஒரு கல்லூரி இருப்பதையும் அங்கு காலை வேளையில் சில மாணவர்கள் வாசல் முன்பு காத்திருப்பதையும் பார்த்திருக்கிறாயா?
பார்த்திருக்கேன் தாயே. தாமதமா வரும் கல்லூரி மாணவர்களை உள்ள போக அனுமதிக்காம வெளியே நிறுத்திருப்பாங்க.
பிறகு என்ன நடக்கும்?
அப்படி தாமதமா வந்தா ஆசிரியர் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. பிறகு அவங்கள கல்லூரிக்குள்ள அனுமதிப்பாங்க. இது தினமும் நடக்கிற சம்பவம் தானம்மா. நானே பல நாள் பார்த்திருக்கேன்.
அவர்களை அப்படி வெயிலில் வெளியில் நிறுத்துவது சரியா?
அப்படி செஞ்சாதாம்மா நேரம் தவறாமை பத்தி விழிப்புணர்வு வரும்.
சரி, ஒரு மாணவன் தினசரி தாமதமாக வந்தால்?
முதல்ல கண்டிப்பாங்க, பிறகு பெற்றோர்களை அழைச்சிட்டு வரதான் சொல்லுவாங்க. கேட்கலன்னா இன்னும் கண்டிப்பு கூடும். இதெல்லாம் அந்த மாணவர்களின் நலனுக்கு தானம்மா.
அதுபோல்தான் என் தண்டனையும். தண்டனை என்பது அந்த மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்கு தானே. என்னவான போதும் அவர்களின் படிப்பை நிறுத்த சொல்ல மாட்டார்கள் அல்லவா? அதுபோல்தான் என் தண்டனையும் இருக்கும். பாவம் செய்தவர்களை அழிப்பது என் நோக்கம் அல்ல. பாவம் செய்ய தூண்டும் எண்ணங்களை அழிப்பதுதான் என் நோக்கம்.
தவறான வழிகளையும் தவறான எண்ணங்களையும் விட்டுவிட்டு நல்ல வழிகளில் என் குழந்தைகள் வாழ வேண்டும் என்பதுதானே எனது ஆசையாக இருக்கும்.
புரியுது தாயே. ஆனா இந்த நிரந்தர நரகம் பத்தியெல்லாம் சொல்லப்படுதே, அது ஏம்மா?
<laughs> நிச்சயமாக கிடையாது. தண்டனை என்பது திருந்துவதற்காகத்தான், வருந்துவதற்காக அல்ல. திருந்துவதற்கு வாய்ப்பில்லாத நிரந்தர நரகத்தை எப்படியப்பா உருவாக்குவேன்? இல்லவே இல்லை.
சிறு சிறு தவறு பண்ணவங்களுக்கு திருந்த வாய்ப்பளிக்கிறீங்க, புரியுது தாயே. ஆனா கொலை, கற்பழிப்பு, கொடூர குற்றங்களுக்கு நிரந்தர நரகம் கொடுக்கலாம்ல தாயே?
<laughs> பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் நிரந்தர நரகம் என்பது நிச்சயமாக கிடையாது. அன்பையே எதிர்பார்க்கும், அன்பையே வளர்க்க நினைக்கும் என்னால் எப்படியப்பா அதை கொடுக்க முடியும்? <laughs> கொடும் குற்றவாளிகளுக்கு பூலோகத்தில் மரண தண்டனை கொடுத்து இங்கிருந்து வெளியேற்றி விடுகிறீர்கள். நான் அப்படி செய்ய முடியாதே.
ஏன் தாயே?
<laughs> இப்பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கும் எனக்கு வெளி என்பதே இல்லை. உனக்கு புரியும்படி சொல்வதென்றால், சட்டையில் கரைப்பட்டால் உடலையா வெட்டிக் கொள்கிறோம்? <laughs> கரைப்பட்ட சட்டையை கழற்றிவிட்டு வேறு சட்டை போட்டுக்கொள்வது போல் நான் கொடும் குற்றம் செய்யும் உடலை எடுத்துவிட்டு வேறு உடலை கொடுத்து அனுப்புகிறேன். <laughs> உடல் மாறலாம், ஆனால் அதில் இருக்கும் ஆன்மா எனக்கு சொந்தமானதல்லவா? <laughs> அது சரியான பாதையில் பயணித்து என்னை அடையும் வரை இந்த விளையாட்டை நான் தொடர்ந்து கொண்டேதான் இருப்பேன். இங்கு நிரந்தர நரகமோ அல்லது நிரந்தர சொர்க்கமோ எதுவுமே இல்லை. நிரந்தர அன்பு மட்டுமே எங்கும் வியாபித்திருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் தாயே.
இன்னைக்கு காலையில அந்த இட்லி கடை அம்மாவை நரகம்தான் வேணும்னு கேட்க வச்சதும் உங்க திருவிளையாடல் தானா?
<laughs> அவள் உண்மையாகத்தான் என்னிடம் நரகம் போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறாள். உனக்கு அதுக்கு காரணம் தெரிய வேண்டுமா?
ஆமா தாயே.
நானே ஒரு சிறுமியாக அவள் வீட்டிற்கு செல்கிறேன். நீ இங்கிருந்தே அங்கு நடப்பதை கவனி.
வயிறு இந்த பசி பசிக்குதே. 3 இட்லி தான் இருந்திருக்கு.
பாட்டி, இட்லி இருக்கா? ரொம்ப பசிக்குது பாட்டி. ஆனா கையில காசு இல்ல.
ஆட சிரிக்கும் அவளை, யாருடி உங்ககிட்ட காசு கேட்டா? நேரம் என்னாச்சு? இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆவறது? இங்க வா, இங்க. ஆ, இந்தா சாப்பிடு. அவளை பசியோட இருந்திருக்கு. பசிச்சா உடனே ஓடி வர்றது இல்லையாம்மா? யார் பெத்த பொண்ணோ, இவ்வளவு நேரம் பசியா இருந்திருக்கியம்மா, சாப்பிடு. செத்த சொணங்கி வந்திருந்தா நான் என்ன பண்ணி இருப்பேன்? மீனாட்சி,
என்ன கூப்பிட்டீங்களா?
உன்னை கூப்பிடலாத்தா, அந்த மீனாட்சிய சொன்ன. நீ சாப்பிடு.
ஏன் பாட்டி, உன்கிட்ட இட்லி சாப்பிடுற பொறுக்கி பசங்க கூட திருந்தி நல்லவங்களா மாறிடுறாங்களாமே, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க, அது எப்படி?
அடியே பரவாயில்லையே, பெரிய மனுஷி மாதிரி தான் பேசுற. சொல்றேன் கேளு. அது என்னமோ வாஸ்தவந்தான். முன்னாடியெல்லாம் பொறுக்கி பசங்க காசு கொடுக்காம சாப்பிடுவாங்க. தம்பி காசு கொடுத்துட்டு போப்பா. சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போவானுங்க. நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அந்த மீனாட்சியை தான் இவங்களுக்கு நல்ல புத்திய கொடுன்னு வேண்டிக்குவேன். தினமும் சாப்பிட வருவாங்க. கொஞ்ச நாள்ல என்ன நடந்துச்சோ தெரியல, எல்லாத்தையும் விட்டுட்டு வேலை வெட்டிக்கு போய் சாப்பிட்ட இட்லிக்கு காசு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பாட்டிக்கிட்ட கொடுங்கப்பா. ஆ வந்து கொடுப்பா. ஆ கொடு.
இந்தாங்க பாட்டி.
நான் என்னப்பா பண்ணேன்? எல்லாரையும் என் புள்ளையாத்தான் பாக்குறேன், அம்புட்டுதேன்.
அப்ப உனக்கு நிறைய புண்ணியம் கிடைச்சிருக்கு. நீ நேரா சொர்க்கத்துக்கு தான் போக போறேன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களே.
எந்த சிரிக்கு மவடி அப்படி சொன்னது? சொர்க்கமாவுல சொர்க்கம் யாருக்கு வேணும் அந்த சொர்க்கம்? நான் நரகத்துக்கு போகணும்னு தவமா தவம் இருந்து கிடக்கிறேன்.
அப்படி என்ன நரகத்துக்கு போகணும்னு வேண்டுதல்?
எனக்கு என்னவோ தெரியலடி, நீ சின்ன புள்ள, உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது. அது ஒன்றும் இல்லை, போன சிவராத்திரி அன்னைக்கு கோயில்ல ஒரு சாமி பேசினாருல்ல, அப்ப நல்லது செய்யறவங்க மீனாட்சிய கும்பிடுறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொன்னாரு.
ஆமா.
அங்க அவங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்க ஆளுக இருப்பாங்களாம். ஆனா சாமியே கும்பிடாதவங்க நரகத்துக்கு போவாங்களாம். அங்க ஒருத்தரும் உதவி செய்ய மாட்டாங்களாம். பசி பசின்னு தினமும் கிடந்து வேதனைப்படுவாங்களாம். அதை கேட்டதுலேருந்து 2 நாளா சோறு தண்ணி இறங்கல. மீனாட்சிய பத்தி தெரியாதவங்க தான் தப்பு செஞ்சு நரகத்துக்கு போய் மாட்டிக்கிறாங்க. நாம ஏன் நரகத்துக்கு போய் அவங்களுக்கு இட்லி சுட்டு போட்டு மீனாட்சிய பத்தி சொல்லி மனச மாத்தக்கூடாதுன்னு தோணுச்சு. அவங்களும் திருந்தி வாழணும் இல்லையா? அதான் எப்படியாவது மீனாட்சி என்னை நரகத்துக்கு அனுப்பி வைமான்னு தினம் தினம் வேண்டிக்கிட்டு கிடக்குறேன். இட்லி போதுமா தாயி?
இன்னைக்குதான் திருப்தியா சாப்பிட்டிருக்கேன் பாட்டி. உனக்கு இட்லி இருக்கா?
உன்கிட்ட பேசுனதுல வயிறும் மனசும் நிறைஞ்சு போச்சு தாயி. ஆமா, நீ யாரு? உன் பேர் என்ன?
நானும் இந்த ஊருக்காரி தான். நீ அடிக்கடி கூப்பிடுவே பாட்டி. என் பேரும் மீனாட்சி தான்.
அப்படியாடி? அதான் அறிவா பேசுற.
ஆடிட்டர் சார்,
தாயே.
பார்த்தாயா என் பக்தையின் உள்ளத்தை? நான் சொன்னேன் அல்லவா, தண்டனைகளை விட திருந்துவதற்கு வாய்ப்புகளை தான் தருவேன் என்று.
ம்.
என் போல்தான் அவளின் தாய் உள்ளமும் ஆசைப்படுகிறது.
அந்த மீனாட்சியே நம்ம கிட்ட பேசுறா. நாம தான் பக்தியில உயர்ந்தவன்னு சில கணம் மனசுக்குள்ள கர்வம் தோன்றி மறையும்.
ம்.
இன்னைக்கு அந்த அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் நான் எவ்வளவு சிறியவன்னு உணர்றேன் தாயே. குருவோட வார்த்தையை மீறி தனக்கு நரகம் கிடைச்சாலும் பரவாயில்லன்னு திருக்கோஷ்டியூர் கோபுரம் ஏறி நாராயணர் மந்திரத்தை உச்சரிச்சாரு மகாகுரு ராமானுஜர். சாமானிய மக்களுக்கும் சொர்க்கம் கிடைக்கணும்னு அவர் அப்படி செஞ்சாரு. ஆனா நரகத்துல உள்ளவங்களுக்கும் சொர்க்க பிராப்தம் கிடைக்கணும்னு ஆசைப்படுற அந்த அம்மாவோட மனசு எல்லாரையும் விட ஒசத்திங்க. தாயே, என்னோட ஆவல் அந்த அம்மாக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்க? அவங்க புண்ணியத்துக்கு சொர்க்கமா, இல்ல அவங்க வேண்டுதலுக்கு நரகமா? தாயே.
பச்சைபுடவைக்காரி.